Hi friends, welcome to Rajini Arumugam. பாட்டு வேணுமா பாட்டு இருக்கு, ஃபைட் இருக்கோ ஃபைட் வேணுமா ஃபைட் இருக்கோ, கடைசியில் ஐடி ரெய்டு வேணுமா ஐடி ரெய்டு இருக்குது. அப்படித்தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. சமீபத்தில் பிரபல தயாரிப்பாளர் தில்ராஜ் உடைய அலுவலகங்கள் ஐடி ரெய்டு சோதனை நடந்திருக்கு. இந்த விஷயம் தான் சினிமா வட்டாரத்தில் பெரிய ஹாட் டாப்பிக்காக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த தில்ராஜை பற்றி சொல்லணும்னா, ராம் சரண் நடிப்பில் சங்கர் டைரக்ஷனில் கேம் சேஞ்சர் படத்தின் தயாரிப்பாளர் இவர் தான். இன்னும் தெளிவாக உங்களுக்கு சொல்லணும்னா, இவர் தான் வந்து வாரிசு படத்தின் தயாரிப்பாளர் இந்த தில்ராஜ் தான். இப்போ வாரிசு படத்தால் எனக்கு நஷ்டம்தான், கேம் சேஞ்சர் படம் தான் எனக்கு வந்து மிகப்பெரிய கம்பேக் கொடுக்கும்னு அப்படின்னு படம் ப்ரமோஷனில் சொல்லியிருந்தார். பட் கேம் சேஞ்சர் வந்து தோல்வி படமாக போயிடுச்சு. மேலும் வாரிசு ரிலீஸ் ஆன சமயத்தில் இந்த படம் வந்து 300 கோடி வசூல் பண்ணி இருந்துச்சுன்னு சொன்னார். ஆனால் சமீபத்தில் வாரிசு படத்தின் வசூலே வந்து 120 கோடி தான், விஜய்க்கு சம்பளமே 40 கோடி தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு வருமானத்துறையினர்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாருன்னு சோஷியல் மீடியாவில் ஒரு தகவல் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ வாரிசு படத்தோட வசூல் கணக்கு பொய்யுங்கிறத இந்த விஷயம் மூலம் தெரிஞ்சுக்கிட்டோம். எதுக்கு இந்த மாதிரி வடை சுடணும்? அதாவது ஒரு படம் நல்லா இருந்தால் ஓட போகுது, வசூலாக போகுது. இப்படி எதுக்கு இப்படி பொய்யை சொல்லி மாட்டிக்கிறோன்னா? அப்புறம் இன்கம் டேக்ஸ் ரெய்டு வந்தாங்கன்னா, இல்லைங்க படம் நஷ்டம், அப்படி நஷ்டம், இந்த நஷ்டம் அப்படின்னு எதுக்கு சொல்லணும்? உண்மையை சொல்லிட்டு போக வேண்டியதானே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.